பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்கள் செயல்படுவதை கண்டறிந்து அந்த இடத்தில் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டிருக்கின்றனர். அங்கு கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னா எந்தெந்த பகுதிகள் நாம எடுத்துக்கொள்ளலாம்? எவ்வளவு பேர் அங்கே தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க சதீஷ் முருகன்.
வணக்கம். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகாக ராணுவத்தினுடைய தீவிர கண்காணிப்பு மற்றும் செயல்பாடுகள் அதிகரிக்கவும், அதே போன்று தொடர்ந்து அடுத்த அதாவது தாக்குதல் நடந்த அடுத்த ஒரு நேரத்துல வேறு பகுதிகளில் ராணுவத்தினர் குவிக்கப்பட்டும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்கள் ஏற்கனவே சர்வேலன்ஸ்ல இருந்தது, அதாவது கண்காணிப்பில் இருந்ததாகவும், தற்போது அந்த பகுதியிலிருந்து ஏதாவது இந்த பகல்காம் தாக்குதல்களுக்கும் அந்த நாற்பத்தி இரண்டு முகாம்களில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமா என்கிற அடிப்படையில நாற்பத்தி இரண்டு முகாம்களை சுற்றி வளைப்பதற்காக இந்திய ராணுவத்தினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி இரண்டு ராணுவ முகாம் தீவிரவாத முகாம்களுமே ஏற்கனவே கண்காணிப்பில் இருந்து வந்ததாகவும், தொடர்ந்து அந்த பகுதியில எந்தவித தீவிரவாத செயல்பாடுகளும் இல்லாத நிலையில தற்போது திடீர் தாக்குதலாக அந்த பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில அவர்களை கண்காணிக்கவும் அவர்களை சுற்றி வளைக்கவும் இந்திய ராணுவத்தினர் தயார் நிலையில இருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த ராணுவ முகாம்களை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில சுமார் ஒரு நூத்தி முப்பது தீவிரவாதிகள் வரை அங்கு இருக்கலாம் என்கிற தகவல்களும் வெளியாக இருக்கிறது. தீவிரவாத தீவிரவாத நடவடிக்கைக்கு எதிராக இந்த இந்திய ராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் பல்வேறு விதங்கள்ல மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராணுவ வீரர்களுடைய உயர் அதிகாரிகள், ராணுவ உயர் அதிகாரிகள் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் கலந்தாலோசித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நாற்பத்தி இரண்டு முகாம்களை உத்தரவு பெறப்பட்டால் உடனடியாக அந்த அந்த முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தவும் தயாராக இருப்பதாக ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றன.